Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் அரிசியில் ரொம்ப சூப்பராக வெஜிடபிள் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றரை லாக் ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒன்றரை லாக் நார்மலாக சாதம் வடிக்கிற அரிசியை சேர்த்துட்டு நல்லா கழுவி நல்லா முக்கால் மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். இது இருக்கட்டும். ஒரு பேனில் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போது பிரிஞ்சலை சேர்த்துக்கலாம். இதோட மூணு ஏலக்காய், ஒரு நாலு கிராம்பு சேர்த்துக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போது அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது வந்து வெங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறம் சேர்த்திங்கன்னா அடி பிடிக்காமல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா வதக்கிக்கலாம். அடி பிடிக்காமல் நல்லா அடியில் தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போது ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது எல்லா மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ், ரெண்டு உருளைக்கிழங்கு, ரெண்டு கேரட்டு, ப பச்சை பட்டாணி, பீன்ஸு எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஒன்றா சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா ஒரு மூணு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், பிளெயின் மிளகா பொடி. இப்போ எல்லாம் ஒன்று சேர கலந்துக்கலாம். நீங்கள் மசாலாலாம் சேர்த்துட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா அடி பிடிக்கும். அதனால நீங்கள் இந்த மாதிரி கலந்துகிட்டே இருந்தால் தான் அடி பிடிக்காமல் நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுக்கிற புதினா இலை சேர்த்துக்கலாம்.
இப்போ ஊற வச்சு வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாம். மூணு ஆளாக்கு அரிசிக்கு நான் அஞ்சு கிளாஸ் தண்ணியை ஊற்றிருக்கேன். நீங்கள் மூணு கிளாஸ் அரிசி எடுக்கிறீங்கன்னா அஞ்சு கிளாஸ் தண்ணியை போட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா அதுவே போதும். நீங்கள் ஊற வைக்கிறதுனால நிறைய தண்ணி தேவையில்லை. ஸோ அதை நல்லா போட்டு நல்லா கலந்துக்கலாம். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து அடி ஃபுல்லாக நல்லா வந்து பரட்டி பரட்டி நம்ம கலரணும். அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் பிரியாணி நல்லாயிருக்கும். இப்போ உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஸோ எல்லாம் சேர்த்துட்டோம் இல்லையா? இப்போ வந்து கடைசியாக கேசரி பவுடர் உங்களுக்கு பிடிச்சா சேர்த்துக்கோங்க, இது ஆப்ஷனல் தான். கேசரி ம கலர் சேர்த்துட்டு நம்ம ஒரு க கலர் கலரிட்டு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். அவ்வளோதான். இந்த மூடி போட்டு மூணு விசில் வர வச்சிடலாம். இருக்கட்டும். ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த பாருங்கள், பொல பொலன்னு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பிரிஞ்சி சாதம். நம்ம ரேஷன் அரிசி சேர்த்த தடையுமே தெரியல. அதனால தான் பாதி ரேஷன் அரிசி பாதி நல்ல அரிசி சேர்த்துக்கணும். இனி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ பிடிச்சிருந்தது தான் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திக்கிறேன்.